நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் ஒரு காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சத்திய வசன நிகழ்ச்சிக்கூடாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் கூட கடவுள் எங்களோடு கூட தன்னுடைய வார்த்தையிலிருந்து இடைப்படுவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் கடந்து செல்வோம். இலங்கையை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு ஆய்வை செய்து பார்த்த பொழுது அந்த ஆய்வில் இருந்து கிடைக்கின்ற சில தகவல்கள் ஆச்சரியத்தையும் சில வேளைகளில் சிந்திக்க தூண்டுகிறவைகளாயும் அங்கே காணப்படுகிறவைகளாய் இருக்கிறது. கவலை அல்லாவிட்டால் அன்சைட்டி என்று சொல்வார்கள், அல்லாவிட்டால் டிப்ரெஷன் என்று சொல்வார்கள். இந்த ஆய்வை இலங்கையில் செய்த பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இலங்கையில் 19.4% இந்த அன்சைட்டி என்று சொல்லப்படுகிற கவலை அல்லாவிட்டால் மன அழுத்தத்துக்குள்ளாக கடந்து செல்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி என்னையும் உங்களையும் சிந்திக்க பண்ணுகிறது. 13 வயதிலிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுடைய கணிப்பீட்டின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இலங்கை பூராகவும் 20.3% வாலிபர்கள் அல்லது சிறுவர்கள் என்று சொல்லலாம், இந்த பகுதியினர்கள் இந்த மன அழுத்தத்துக்கூடாக கடந்து செல்கிறவர்களாக அங்கே காணப்படுகிறவர்களாக இருக்கின்றார்கள். விசேடமாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் யுத்தத்திற்கூடாய் கடந்து சென்ற மக்களில் அதிக அளவிலான மக்கள் அங்கே ஒரு மன அழுத்தத்தின் பாதிப்பில் இன்னும் இருப்பதாக அங்கே தரவுகள் அங்கே சொல்லுகிறவைகளாக இருக்கிறது. ஆகவே இந்த கணிப்பீடுகளை இந்த ஆய்வுகளின் கிடைக்கப்பெற்ற தரவுகளின் அடிப்படையில் சிந்திக்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்தில் மன அழுத்தம் அல்லாவிட்டால் எங்களுக்குள்ளாக ஏற்படுகிற அந்த கவலையினுடைய விளைவானது எல்லா வயது பிரிவினரையும் அங்கே ஆட்கொள்ளுகிறதாக அங்கே காணப்படுகிறது. இன்றைய நாட்களில் பலவிதமான என்டர்டெயின்மெண்ட்ஸ் அல்லது பொழுதுபோக்குகள், பலவிதமான காரியங்கள் எங்களுக்கு வெவ்வேறு வழிகளிலே அங்கே கிடைத்தாலும் சமூக வலைத்தளங்களுக்கூடாக பல நேரங்களில் விடயங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு கிடைத்தாலும் இந்த மன அழுத்தத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு இன்னும் இந்த மனுக்குலம் போராடி கொண்டிருக்கின்றதாக இருக்கின்றது. அல்லாவிட்டால் இன்னும் ஒரு விதமாய் சொல்வதென்றால் இந்த மன அழுத்தத்தினுடைய தாக்கமானது இன்று அதிகரிக்கின்ற ஒரு செயல்பாட்டிலே காணப்படுகின்ற ஒன்றாகவே அங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையின் மத்தியில் எப்படி இந்த மன அழுத்தத்தில் இருந்து அல்லது எங்களுக்குள்ளாக ஏற்படுகிற அந்த டிப்ரெஷன் அன்சைட்டியில் இருந்து நாங்கள் விடுதலை பெறலாம் அல்லது இதிலிருந்து வெளியிலே வருவதற்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்ற பொழுது வேதாகமத்தில் தேவன் எங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை அல்லாவிட்டால் வசனம் என்னையும் உங்களையும் பலப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. இந்த காலை வேளையிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தினால் நீங்கள் பதட்டத்தோடு இருக்கிறவர்களா இருக்கலாம். அல்லாவிட்டால் ஏதோ ஒரு மன அழுத்தத்தின் மத்தியிலே காலை வேளையில் எழுந்து நீங்கள் காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கலாம். ஏன் நித்திரை விட்டு எழும்புகிற பொழுதே ஒரு பதட்டம், ஒரு இருதயத்துக்குள்ளாக மனதுக்குள்ளாக ஒரு விதமான கவலையோடு கூட இந்த நாளை நீங்கள் முகம் கொடுக்கிறவர்களாய் கூட இருக்கலாம். உங்களையும் என்னையும் பார்த்து கடவுள் இவ்விதமாய் சொல்லுகின்றார். சங்கீத புத்தகம் 42வது அதிகாரம் 5வது வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்தில் இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். இந்த சங்கீதக்காரன் தனக்குத்தானே ஒரு வார்த்தை பிரயோகத்தை அல்லாவிட்டால் ஒரு வார்த்தையை அங்கு சொல்லுகிறான். என் ஆத்துமாவே, ஏன் உனக்குள்ளே நீ கலங்குகிறாய்? இந்த கலக்கம் வெளியிலே ஏற்படுவதல்ல, எங்களுக்குள் ஏற்படுகிறதா இருக்கிறது. இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கை பல வேளைகளிலே பல சூழ்நிலைகளில் ஆண்டவரோடு இருக்கின்ற நிலைமைகளிலே இருந்திருந்தாலும் அவனுக்குள் ஏற்படுகிற அந்த கவலை, மன அழுத்தமானது அவனையும் அங்கே சோர்வடைய செய்திருக்கிறது என்பதைத்தான் இந்த வசனம் அங்கே காண்பிக்கிறதா இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய்? அவன் தன்னைத்தானே ஒரு கேள்வி கேட்கிறான். நீ ஏன் இந்த காலை வேளை இந்த நாட்களிலே உனக்குள்ளாக ஒரு பதட்டம், உங்களுக்குள்ளால உனக்குள்ளே ஏன் இந்த பதட்டம் ஏற்படுகிறதா இருக்கிறது? இதற்கான ஒரு விடிவு இருக்கிறது, இதற்கான வெளிச்சம் ஒன்று இருக்கிறது, இதில் இருந்து வெளியிலே வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீ ஏன் கலக்கப்பட்டு கொண்டு நீ கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? அப்படி அவன் சொல்லிவிட்டு அதற்கான பதிலையும் அங்கே அவர் முன்வைக்கிறதை இந்த வசனத்தில் நீங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. நீ கர்த்தருக்குள், முதலாவதாய் அவர் சொல்லுகின்ற காரியம், நீங்கள் கர்த்தருக்குள் அமர்ந்திருங்கள். இது சில வேளைகளிலே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கின்ற ஒரு காரியமாக இருந்தாலும் சங்கீதக்காரனுடைய அனுபவத்திலே இருந்து அவர் சொல்ல வருகிறார், சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கடவுளிலே அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது கவலை கடவுளிலே சார்ந்தவர்களாக அங்கே பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்பதை அங்கே அவர் காண்பிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அவர் சொல்லுகிற முதலாவது காரியம், இந்த சூழ்நிலையின் மத்தியிலே நாங்கள் எல்லாவற்றையும் செய்வதற்கு முயற்சிப்பதிலும் பார்க்க கடவுள் எங்களுக்காக காரியங்களை செய்வதற்கு இடம் கொடுத்து அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழலை அவர் அங்கே காண்பிக்கிறவராயிருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, இந்த நாட்களில் நீங்கள் போகின்ற சூழ்நிலையின் மத்தியில் உங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த காலை வேளையிலும் கூட கடவுள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், நீங்கள் அமர்ந்திருங்கள், நான் உங்களுக்காக காரியங்களை செய்கிறவனாய் இருக்கிறேன் என்று.
மோசேயினுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்க்கலாம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து வெளிக்கிட்டு அவர்கள் கானான் தேசத்துக்காய் கடந்து செல்லுகிற பொழுது முதலாவது பிரயாணத்தின் ஆரம்ப கட்டத்திலேயே அவர்களுக்கு முன்பாக பெரிய செங்கடல், அங்கே கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. வேற வழியிலே செல்லலாம் என்று அவர்கள் யோசித்தார்கள் என்று சொன்னால் அந்த யோசனைக்கு எதிர்மறையாக பார்வோனுடைய சேனை அவர்களை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கேயும் செல்ல முடியாத சூழ்நிலையின் மத்தியிலே மோசே ஒரே இடத்துக்குத்தான் செல்ல முடிந்த இடம் கடவுளை நோக்கி அவன் அந்த சூழ்நிலையிலே பார்த்து சொல்கிறான். கடவுளை நாங்கள் என்ன செய்வதென்று கடவுளை நோக்கி கேட்கிற பொழுது கடவுள் சொன்ன வார்த்தை இதுதான், நீங்கள் அமர்ந்திருங்கள், நான் உங்களுக்காக காரியங்களை செய்கிறேன். நீங்கள் அமர்ந்திருங்கள், நான் உங்களுக்காக காரியங்களை செய்கிறேன். ஆகவே இந்த கால வேளையில் கடவுள் சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கடவுள் எனக்கும் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் இந்த சூழ்நிலையில் பதட்டப்பட்டு காரியங்களை செய்வதை நிறுத்திவிட்டு கடவுளிலே முதலாவது அமர்ந்திருக்க நாங்கள் பழகிக்கொள்வோம், அல்லது கடவுளிலே காத்திருக்க பழகிக்கொள்வோம். இன்னும் ஒரு விதமாய் சொல்வதென்றால், அவர் கிரியை செய்து அவர் எங்களுக்காக காரியங்களை செய்வதற்கு இடம் கொடுத்தவர்களாக அமர்ந்திருக்கிறதற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கவலை, அழுத்தம், மனசோர்வு இவைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வதிலும் பார்க்க கடவுளிடத்தில் அந்த காரியத்தை கொடுத்துவிட்டு அமர்ந்திருத்தல் அல்லது ஆறுதலாக இருத்தல் என்பது மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவதாக இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என்ன செய்யட்டுமாம்? கர்த்தருக்கு நன்றி செலுத்தட்டுமாம், அவருக்கு துதியை செலுத்தும்படியாக சொல்லுகிறார். அவர் தனக்கு தானே சொல்லிக் கொள்கிற காரியம், கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த என் ஆத்துமாவை ஆயத்தப்படுத்த வேணும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கடந்த காலங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் உருவான நாட்களிலிருந்து, தாயின் கருவிலிருந்து இன்று மட்டும் அவர் உங்களை சுமந்து வந்த பாதைகளை யோசித்து பாருங்கள். அவர் உங்களை வழிநடத்துகிற விதங்களை யோசித்து பாருங்கள். அவைகளுக்காக நீங்க நன்றி செலுத்த ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த மன அழுத்தம் அல்லாவிட்டா இந்த டிப்ரெஷன் அல்லது ஆன்சைட்டி என்று சொல்லப்படுகிற காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு குறைந்து போகிறதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த நன்றி சொல்லுகிறது எங்களுடைய மனதை அங்கே பலப்படுத்துகின்ற காரியமாயிருக்கிறது, தைரியப்படுத்துகிற காரியமாயிருக்கிறது. ஆகவே உங்கள் சூழ்நிலைகள் மத்தியில், நெருக்கங்கள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில் இந்த மன அழுத்தத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு நானும் நீங்களும் செய்ய வேண்டிய இந்த ரெண்டு காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பாடமாய் அமையட்டும். ஏன் அதை இன்றைய நாளில் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். கடவுளிடத்தை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே, நீர் என்னை வழிநடத்தி வந்த ஒவ்வொரு காரியங்களை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த ஆரம்பியுங்கள். அதே நேரத்தில் அவர் செயல்படுவதற்கு இடம் கொடுத்து அமர்ந்திருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிதான ஒரு மாற்றத்தை நிச்சயமாய் நீங்கள் காண்பீர்கள் என்பதிலே எந்த ஐமிச்சமும் இல்லை.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைக்கிறாய்? கர்த்தருக்குள் அமர்ந்திரு. அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவோம்.